ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம 2022 தெலுங்கில் ஒரு மாஸ் மசாலாவாக ரிலீஸ் ஆன படம் தான் நல்ல மலை. இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமித் திவாரி வந்து இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, பானுஸ்ரீ நடிச்சிருக்கிறாங்க, நாசர் சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இந்த நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தினோட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிடுறேன். இது வந்து நடந்த உண்மை கதை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அது பேசப்பட்ட படம். ஆனால் அது உண்மை கதையாக இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அப்படி தான் ப்ரொடியூட் பண்ணுவாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொடியூசர் ஒரு வந்து கதை நல்ல கதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாரு. உடனே என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து கதை சொல்லுவார். நான் வந்து நல்ல மலை அப்படின்னு ஒரு மனுஷனோட கதையை சொல்கிறேன். அவர் வந்து காட்டுக்குள்ளே வாழ்ந்தார், அவர் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார், எந்த அளவுக்கு போராடினாருன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. உடனே அந்த பிளாஷ்பேக் விரியுது. அந்த பிளாஷ்பேக் விரியும் போது உள்ளே போய் என்ன பாதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்ல மலை வந்து ஒரு பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து குடியிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாடுகளை வளர்த்துறாங்களா, அவங்களோட மாடுகளோட தோலுகளை மாட்டை கொண்டு தோலை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, ரெண்டாவது மரங்களை வெட்டுறது, இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு. அவங்கக்கிட்ட அடியாளாக வேலை செய்கிறவ தான் நம்ம நல்ல மலை. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவருக்கு ஒரு ஹீரோயின் கிடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின்கிட்டேருந்து சில நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த கட்ட நடவடிக்கை அந்த பொண்ணு சொன்ன நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு அடுத்தபடியாக இவங்க வந்து அந்த வில்லன்கள்கிட்ட இருந்து எதிர்க்கிறாரு. எதிர்த்த உடனே அவங்களுக்கும் இவங்களுக்கும் போராட்டம் நடக்குது. அதுக்கு அந்த பக்கம் நல்ல மலை செகண்ட் ஹாப்பில் வந்து நல்லவனாக மாறி அதுக்கப்புறம் இவங்களை வில்லன்களை பழி வாங்கி அந்த மாடுகளெல்லாம் காப்பாற்றினாரா. அவர் கூட வச்சுருந்த அந்த அண்ணனாக பார்த்துக்கிட்டு அந்த மாட்டை அவங்க கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் வெகுண்டு எழுதுறாரு. இவ்வளோ தான் இந்த படத்தினோட கதை. இதில் வந்து நாசர் வந்து ஒரு விஞ்ஞானி நடிச்சிருப்பார். அவர் பண்ணுற எஃபெக்ட் ஃபஸ்ட் ஹாப்லேயும் சரி கடைசியிலும் சரி ஒரு திருப்திகரமான ஒரு படம் பார்த்த மாதிரி ஒரு எஃபெக்டை கொண்டாந்து அவர் கொடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா அவரோட நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஓப்பனிங்கில் அவர் பண்ணுற விஷயம், கிளைமேக்ஸில் அவர் பண்ணுற விஷயம் ரெண்டே சீனில் தான் வருவார். ரெண்டு சீனில் வந்தாலும் நல்லா ப்ராப்பராக அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தினுடைய மெயினான விஷயம்னு பார்த்தீங்கன்னா திரைக்கதை தான். திரைக்கதை இந்த ஒரு கதையாக உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்த நல்ல மலை அப்படிங்கிற வந்து ஒரு பெரிய போராளியோ பெரிய ஒரு விஷயமா இல்லைல்ல. அவங்க சொல்கிற பில்டப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பில்டப் கொடுத்த அளவுக்கு அவர் நல்ல மலை ஒரு பெரிய ஒரு இதாக காட்ட மாட்டாங்க. அவர் என்ன அவர் பண்ணுற பூரா தவறான விஷயம் தான் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் சொல்கிறத பூரா அவர் நடந்து வந்தாருன்னா அவ்வளோதான், புலி சிங்கம் கரடிம்பாங்க அவங்க பார்த்து. ஆனால் அவர் கடைசி வரலையும் எதுவுமே பண்ணுறதில்ல. கிளைமேக்ஸில் எல்லாத்தையும் கொண்டுட்டு அந்த ஊருக்கு ஒரு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவ்வளோதான், வேற ஒன்றும். டெக்னிக்கலாக படம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட காட்சி அமைப்புகள் நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால இந்த படம் வந்து திரைக்கதையிலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தனால இந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான மூவியில் நம்ம சேர்த்திடுவோம். இந்த படத்துக்கு வந்து 45 to 50 mark கொடுக்கலாம். அவ்வளோதானே ஒர்த்து. இந்த நல்ல மழை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுன்னா இப்போ நான் வந்து யூடியூப்லேயே ஸ்ட்ரீமிங்கள் இருக்குது. ரெண்டாவது வந்து ஓடிடி தளத்தில் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க இப்போ சமீபத்தில். அதனால் நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ண முடிஞ்சால் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.